விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறது இயந்திரம் மூலம் நடவு செய்ய நாற்று இட்டு ஆறாவது நாள் அந்த மேலோடி மூடப்பட்ட அந்த வைக்கோலை பிரிக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதிகமான வைக்கோல் போடப்பட்ட பகுதியில் அந்த விதை சகதியோட கீழே அமுக்கி சரியாக முளைப்பு வரவில்லை. அதனால் விவசாய பெருமக்கள் மிஷின் நடவு ஒரு ஏக்கருக்கு எண்பது தட்டு வீதம் நாற்று இட்டார்கள். தற்போது நாலு ஏக்கருக்கு அதில் நடவு செய்ய நாற்று இட்டது. அதிகமான அந்த வைக்கோல் உடனடியான இந்த ஈர வைக்கோல் போட்ட காரணத்தினால் வந்து அந்த தட்டில் உள்ள அந்த சகதியும் அதிகமான ரொம்ப ஈரமாக இருந்ததுனால வந்து நிற்காம அது மூழ்கி விட்டது. ஒரு சில இடத்துல கொஞ்சம் காஞ்சதில் நல்லா வந்து ஒரு சிலருக்கு வந்தது. விவசாயிகள் வைக்கோல் வைத்து மூடும்போது அந்த கேக்கில் வந்து எந்த வைக்கோலும் ஒரு வைக்கோல் கூட இல்லாத அளவுக்கு எடுத்துடணும். ஏனென்றால் நடவு மிஷினில் வந்து இந்த வைக்கோலோட பாதிப்பு அதிகமாக இருக்குது. உள்ளே கொண்டு சிக்கிக்கிறது. நடும்போது சரியான அளவில் அந்த நாற்று ரெண்டு நாற்று மூணு நாற்று வரும்போது அந்த வைக்கோல் சிக்கி கொண்டால் ஒரு வரிசையில் வந்து நடவு செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் வந்து அந்த ஒன்று ஒன்றும் வைக்கோல் இருக்கிறதெல்லாம் அந்த வேலையாட்கள் வந்து சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. அதனால் வந்து இங்கே பாருங்கள், அந்த வைக்கோல் வந்து உள்ளே இருந்ததுனால வந்து நடவும் சரியில்லை. இந்த வயலில் வந்து அந்த சரியான பருவத்தில் வந்து நட ஆரம்பிக்கலை. என்னென்னா வயல் வந்து சேரடித்து மட்டப்படுத்தி ஒரு ரெண்டு நாள் உலர விடணும். இது உலர விடாமல் நடவு நடையில் வந்து அந்த இது சரியில்லை. ஒரு சில இந்த வயல் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் அந்த உலர்ந்து நல்லா இருக்குது. நடுவையும் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துருச்சு. இந்த வைக்கோல் உள்ள இடையில சிக்கி கொண்ட காரணத்தினால வந்து அதிகமாக வந்து அந்த நடவு மிஷின் வந்து அதிக வேலை. என்னென்னா அடிக்கடி வந்து இடையில நடாமல் நடாமல் போய் அதை ரெண்டாந்தரம் அந்த சிக்கல்லாம் எடுத்து மாற்றிட்டு திரும்ப திரும்ப நடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. விவசாயிகள் வந்து நீங்கள் வந்து அந்த வந்து மிஷின் நடவு செய்யும்போது வைக்கோல் வைத்து மூடாமல் சேலை, காட்டன் சேலை இருந்துச்சுன்னா அதை மூடும்போது நல்லா அருமையாக இருக்கும். அதனால் வைக்கோல் உடனடி வைக்கோலை போடும்போது என்னென்னா அந்த வைக்கோலில் இருக்க ஒன்று ரெண்டு நெல் அதில் விழுந்து களை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பழைய வைக்கோல் நல்லா உலர்ந்த வைக்கோல் இருந்துச்சுன்னா அதை போட்டு மூடுங்க. நிறைய வைக்கோலை அந்த விதையை அமுக்கி அந்த இது முளைக்காத அளவுக்கு அவ்வளோ வைக்கோல் போடாத அளவுக்கு மேலோட்டமாக லேசாக மே அந்த விதை மூழ்காத அளவுக்கு வந்து வைக்கோல் போட்டால் போதும். அந்த அளவுக்கு வைக்கோல் போட்டு மூடுங்க. இல்லைன்னா வந்து அந்த ரேஷியோ வந்து அந்த கேக்கு வந்து கணக்கு ஒரு ஏக்கருக்கு எண்பது தட்டு வீதம் நமக்கு நாற்று இட்டார்கள். அந்த நமக்கு அமைக்கி அது இது சேதமானது வந்து நம்மளுக்கு ஒரு நாற்பது தட்டுக்கிட்ட சேதமாயிருச்சு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு நாலு ஏக்கருக்கு பயிருக்கு, அதனால் வந்து கொஞ்சம் நாற்றை வந்து கம்மியாக குறைச்சி வச்சு எப்படியும் நடவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் விவசாயிகள் மறக்காமல் விவசாயிகள் நடும்போது கிளை மேலாக நடவு செய்ய வேண்டும். ஏனென்றால் காற்று நமக்கு வந்து கிளை மேலாக நடவு செய்யும்போது எல்லா பயிர்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி.